சாப்பாடு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வபாத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் எல்லோரும் நமது முடிவு சிறந்ததாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். உலகத்திலே நாம் எவ்வாறு வாழ்ந்தாலும் நம்முடைய இறுதி முடிவு நல்லதாக, சிறந்ததாக, அழகானதாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். நாம் ஒரு இஸ்லாமியராக, ஒரு முஸ்லீமாக, மோமீனாக வாழ்வதனால் நாம் எப்படி மரணிக்கணும்னு விரும்புகிறோம் என்றால், நான் தொழுதுட்டிருக்கும் போது என்னுடைய உயிர் பிரிய வேண்டும், நான் உம்ரா செஞ்ச வண்ணம், ஹஜ்ஜு செஞ்ச வண்ணம், சதக்காக்கள் கொடுத்த வண்ணம், நல்லமல்கள் செய்து கொண்டிருக்கும் போது என்னுடைய உயிர் பிரிய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். இது எல்லா மூமினும் ஆசைப்படக்கூடிய விஷயம். அப்போ இதை நாங்கள் எங்கே பார்க்கணும் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வேண்டும். அவர்கள் மரணிக்கும் போது எவ்வாறு அவருடைய உயிர் பிரிந்தது, எந்த மாதிரியான சூழலில் அவருடைய உயிர் பிரிந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கிறார்கள் தன்னுடைய மனைவியின் மடியிலே, தன்னுடைய மனைவியுடைய மடியிலே மரணிக்கிறார்கள். தொழுதுகிட்டு இருந்தார்களா? உம்ரா செய்துக்கிட்டு இருந்தார்களா? ஹஜ்ஜு செஞ்சுக்கிட்டு இருந்தார்களா? தான தர்மம் கொடுத்த கொடுத்துக்கிட்டு இருந்தார்களா? ஆனால் அவர்கள் மரணிக்கும் போது தன்னுடைய மனைவியுடைய மடியிலே மரணிக்கிறார்கள். சில அறிவிப்புகளை எழுதுகிறார்கள், தன்னுடைய மனைவி ஆயிஷாவுடைய மார்போடு அண்ணாவுடைய தலை பட்டதாக இருந்தது என்று எழுதுகிறார்கள். தன்னுடைய சக்கராத்துடைய நேரத்திலும் கூட குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி எப்படி ஒட்டி இருக்க வேண்டும் என்பதை காட்டிக்கிட்டு மௌத்தாகிறார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கும் போது மற்ற மனைவி மாட்ட கேட்கிறார்கள், நான் ஆயிஷாவுடைய வீட்டில் இருக்கிறது நீங்க அனுமதிக்கிறீங்களான்னு. எல்லாரும் அனுமதிக்கிறார்கள். ஆனா உண்மையிலே யார வீட்டில் இருக்கணும்டா, சவுதாவுடைய வீட்டில் தான் அவங்க இருக்கணும். ஏன்னா முதலாவது ஹதீஜா மனைவி மௌத்தாகிறார்கள், இரண்டாவது திருமணம் சவுதாவை முடிக்கிறார்கள். அப்ப சவுதாவுடைய வீட்டில் தான் இருக்கணும். ஆனா ஏன் சவுதாவுடைய வீட்டில் இருக்கலன்னு சொன்னா, அவங்க கொஞ்சம் வயசாலியாக இருந்தாங்க. நபிகளாருக்கு பண்ண செய்யணும், பணிவிட செய்யணும், அவங்கள தூக்கணும், சாத்தணும், சக்கரத்தார் சக்கராத்துடைய நேரமாக இருக்கின்றது. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினாங்க, ஆயிஷா ஒரு இளம் பெண்ணாக இருந்ததுனால என்னுடைய பணிகளை, என்னுடைய ஹிதுமத்துக்களை அவர் செய்ய முடியும் என்று விரும்பினார்கள். இன்னும் சில பல காரணங்களும் இருக்கின்றது. ஒரு ஆரம்பத்திலே வந்த ஒரு பழைய ஒரு சஹாபி பெண்மணியாக இருக்கிறார்கள், நல்ல அறிவுள்ள பெண்மணியாக இருக்கிறார்கள், ஆலிமாவாக ஃபக்கீஹாக இருக்கிறார்கள், பெண்களுக்கு மார்க்க சட்டத்தை சொல்லக்கூடிய பெண்ணாக இருக்கின்றார்கள். இப்படி எத்தனையோ தனிப்பட்ட சிறப்புகள் அவர் இருந்தது. நபிகளாரோட வாழும் பொழுது ரெண்டாயிரத்தி இருநூத்தி பத்து ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார்கள். அபூ ஹுரைரா ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு ஹதீஸ் அறிவித்தாலும், அப்துல்லாஹ் இப்னு உமர் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது ஹதீஸ்கள் அறிவித்தாலும், அனஸ் இப்னு மாலிக் ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு ஹதீஸ்கள் அறிவித்தாலும், இந்த ரெண்டாயிரத்தி இருநூத்தி பத்து ஹதீஸ்களை ஆயிஷா அறிவித்து பல நூறு சட்டங்களை விரிவாக்கினார்கள். பெண்களுக்கு சட்டம் செல்லக்கூடியவர்களாக ஆகினார்கள். அப்ப அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, நபிகளாருடைய சக்கராத்து நேரத்திலே நபிகளார் ரெண்டு விஷயத்தை தான் சொன்னார்கள். முதலாவது சொன்னார்கள் அஸ்ஸலா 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 என்று சொன்னார்கள். தொழுகை தொழுகை தொழுகை, இந்த தொழுகையிலே நீங்கள் பேணுதலாருங்கள், இந்த தொழுகைகளுக்கு காரணங்களை காட்டாதீர்கள், அஸ்பாபுகளை முன்வைக்காதீர்கள், எந்த ஒரு துனியாவுடைய காரணத்தை நீங்க முன்வைக்காது என்று உயிர் போகின்ற நேரத்தில் சொல்கிறார்கள். இரண்டாவது சொல்கிறார்கள் வத்தகுன் நிசா, உங்களுடைய மனைவியுடைய விஷயத்திலே பயந்து கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வலக்கரம் பிடித்து கொண்ட அந்த பெண்ணுடைய விஷயத்திலே பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். எந்த நேரம் சகோதரர்களே, உயிர் போக போகின்றது, மக்கள் அல்லோலப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய சக்கராத்துடைய நேரத்தை பற்றி கதிகலங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், ஒன்று தொழுகை, இரண்டாவது உங்களுடைய மனைவி, அமானிதம் என்று சொல்லுகிறார்கள். அந்த பெண்ணை நீங்கள் சொந்தமாக்கி கொண்டீர்கள், அநியாயம் செய்கிறார்கள்.
சொன்னார்கள். பெண்கள் என்பவர்கள் எப்போதுமே தவறாக சிந்திப்பார்கள், தவறாக யோசிப்பார்கள், தவறாக முடிவெடுப்பார்கள். இத்தனைக்கு மத்தியில் நபிகளாருடைய சக்கராத்துடைய நேரத்திலே நம் சமூகம் இந்த மனைவிக்கு இவ்வாறு நடந்து கொள்ளும் என்பதை உணர்த்துவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கடைசி உயிர் போகின்ற நேரத்திலும் அவுமா மலக்கத் ஐமானுக்கும், உங்களுடைய வலக்கரங்கள் கைப்பிடித்துக் கொண்டது, இதிலே கவனமாக இருங்கன்னு சொன்னார்கள். இன்னைக்கு நம்ம சமூகத்துல பாருங்க, கணவனுக்கு உயிர் போக போகின்றது, கணவன் ஒரு அறையில் இருப்பா, மனைவி எங்கே இருப்பா? எங்கேயாவது நம்முடைய சரித்திரத்துல தன்னுடைய மனைவியுடைய மடியிலே கணவனுடைய சக்கராத்து நேரத்தில் இருக்கின்ற காட்சியை பார்த்திருக்கின்றோமா? யாராவது சொல்லுகிறார்களா? கிடையாது. எவ்வளவு தூரமாக இருக்கின்றோம். எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் எவ்வளவுதான் வணங்கினாலும் எவ்வளவுதான் செஞ்சாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரத்தன சுருக்கமாக ஒரு விஷயத்தை சொன்னார்கள். ஹியாருக்கும் வஹியாருக்குல் நிசாயிஹிம், உங்களில் சிறந்தவர், உங்களில் நல்லவர் உங்களுடைய மனைவியோடு நல்லதா இருப்பவர் தான். நபி ஸல்லல்லாஹு வான வான அஹ்லுக்கும், நான் என்னுடைய மனைவிக்கு நல்லவனாக இருக்கிறேன், நான் என்னுடைய குடும்பத்துக்கு நல்லவனாக இருக்கின்றேன். எனவே இன்றைக்கு ஊர் உலகத்துல பார்த்தா என்ன பார்த்தா இந்த ஊரே புகழ்கின்றது, எல்லாரும் நல்லா சொல்கிறார்கள். ஆனா என்னுடைய வீட்டில் நான் செல்லம் இல்லை, சரியில்லை. மனைவியோட கண்ணியமான பேச்சு கிடையாது, அன்பான பேச்சு கிடையாது, சந்தேகமான பார்வைகள், செலவழிப்பது கிடையாது, கஞ்சத்தனம் காட்டுவது, எப்ப பார்த்தாலும் திட்டுவதும் ஏசுவதும். ஒரு மனைவியை வேலைக்காரியாக, ஒரு டோபியாக, ஒரு வண்ணானாக, ஒரு ஹவுஸ் பெட்டாக, ஒரு மனைவி ஒரு ஒரு ஹாரிஸாக, ஒரு கேட் கீப்பராக, ஒரு வீடு சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு ஆயாவாக, இப்படித்தான் நாங்கள் மனைவிகளை வைத்திருக்கோமே தவிர தன்னுடைய மனைவியை மனைவியாக பார்த்தவர்கள் அரிதாக இருக்கிறார்கள். எனவே நாங்கள் ஒவ்வொருத்தரும் மனைவி இடத்திலே மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். மனைவி நம்முடைய லைஃப் பார்ட்னர், நம்முடைய வேலைக்காரி அல்ல, நம்முடைய அடிமை அல்ல. எனவே நம்முடைய மேலதிகமாக நம்முடைய வேலைகளை செய்கிறாள், நம்முடைய பிள்ளையை வளர்க்கிறாள், நம்முடைய நம்முடைய தேவைகளை செய்கிறாள், நம்முடைய எத்தனையோ விஷயம் நம்ம விட்டு கொடுக்கிறாள். அதற்கு மேலதிகமாக நாங்கள் சம்பளம் கொடுக்கணும். நம்முடைய பிள்ளையை வளர்க்கறதுக்கு அவருடைய கடமை இல்லை, ரெண்டு பேருக்கும் தான் கடமை. ஆக்கி போடணும்னு கடமை இல்லை, அவள் விரும்பினா தான் செய்யலாம். எனவே வாழ வந்த ஒரு பெண். இறுதியாக அன்புள்ள சகோதரிகளே, நம்ம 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 பிரதேசங்கள்ல பெண்கள் எங்கேயாவது பணக்காரன் ஆயிருக்காங்களா? ஒரு பணக்கார பெண்ணை காட்டுங்க அப்போ. கிடையாது. பெண்ணுடைய சொத்தத்தை நாம சொந்தமாக்கிடுவோம். பெண்ணுக்குரிய சொத்துக்களை நாம சொந்தமாக்கிட்டு நாம பணக்காரன் இருப்போம். அப்துல் ரஹ்மான் பணக்காரன்னு சொல்லுவாங்க. அப்துல் ரஹ்மான மனைவி பணக்காரனா இல்ல.
அன்புள்ள எப்படி இல்லை? இந்த சவுதி நாட்டுல பாருங்க, பெண்கள் பணக்காரன் ஆகுறாங்க. எப்படி ஆகுறாங்க? இவங்க அந்த விஷயத்துல கரெக்டா நடக்காங்க. மாதாந்த பெண்ணுக்கு ஒரு தொகையை கொடுத்துருவாங்க, மூவாயிரம் நாலாயிரம். அந்த தொகையில இந்த பெண்மணி அவர் எந்த செலவும் செய்ய மாட்டான், வீட்டுக்காய செலவு செலவழிக்க மாட்டான், கணவன் மாறி கேட்க மாட்டான், இந்த காசு என்ன செஞ்சான் அவ கொடுத்த ஹலாஸ். அந்த பெண்மணி சேர்த்து சேர்த்து பத்து பதினஞ்சு வருஷத்துல அந்த பெண்மணி ஒரு முதலாளி ஆயிடுறான். நாம் ஒரு ஐநூறு ரூபா கொடுத்தா கணக்கு வச்சுக்குவோம், போன வாரம் ஐநூறு ரூபா தந்தா என்ன செஞ்சாய், நானூத்தி ஐம்பது ரூபா கணக்கு காத்துனா ஐம்பது ரூபா என்ன செஞ்சாய். ஆனால் அன்புள்ள சகோதரர்களே, நம்முடைய பிரதேசங்களில் பெண்கள் பணக்காரன் ஆவது என்பது கிடையாது. பெண்களுக்கு சொத்துரிமை இல்லை, அடிமையாக வைத்திருக்கின்றோம். எனவே இந்த பெண்களுடைய விஷயங்களை நம்முடைய கடைசி முடிவில் இந்த பெண்ணுடைய இந்த தண்டனை, இந்த பெண் பெண்ணுக்கு செய்கிற அநியாயம் நம்முடைய கடைசி முடிவை மாற்றிவிடும் என்பதை நாங்கள் பயந்து கொள்ள வேண்டும். எனவே மனைவி ஒரு மிக நெருக்கமாகவும் அன்பாகவும் நம்பிக்கையோடும் வாழக்கூடிய சமூகத்தில் எங்களையும் அல்லாஹ் ஆக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.